நல்ல சினிமா வந்து நம்ம வாழ்க்கையை புரிய வைக்கும், வாழ்க்கைக்கு வந்து நம்பிக்கை தரும். அதனால் நிறைய படங்களை பார்ப்போம். இப்போ இந்த திரை விமர்சனத்தை பார்ப்போம். விளையாட்டு உடல் நலத்தை காக்கும், விளையாட்டு கொண்டாட்டத்தை தரும், விளையாட்டு வீட்டுக்கும் நாட்டுக்கும் உயிருக்கும் நல்லது. Hi guys, welcome to Thilak Talks. Kurangu Pedal இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்து நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன். அந்த ட்ரெய்லர்ல என்ன பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளையாட்டு பீரியடை கணக்கு பீரியடாக மாற்றுவது ஒரு மனித தன்மையற்ற செயல். இது ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்து தான் நான் இந்த படத்தை பார்க்க போனேன். இந்த படத்தோட ஸ்டோரி பிளாட் என்னன்னா, இந்த படம் வந்து நைன்டீன் எயிட்டிஸ்ல நடக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துல வந்து சின்ன பசங்க வந்து ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு நாலு பசங்க வந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சு சம்மர் ஹாலிடேஸ்ல அவங்க சம்மர் வெக்கேஷனை வந்து எப்படிலாம் என்ஜாய் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணலாம், காலையில ஆரம்பிச்சு நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் பண்ணி என்ஜாய் பண்ணலாம், வீட்டுக்கே போகாம எப்படி என்ஜாய் பண்றது அப்படின்றத பிளான் பண்றாங்க. ஸோ அப்படி பிளான் பண்ணும்போது அந்த பிளான்ல வந்து சைக்கிள் ஓட்டுறது வந்து ஒரு மெயினான பிளானா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஊர்ல வந்து ஒரு மலை இருக்கு. அந்த மலை மேல போய் பார்த்தா ரொம்ப அழகா சீனரிலாம் இருக்கும் அப்படின்றதுனால அந்த மலையை ஏறி பார்க்கணும். ஆனா அந்த மலையை ஏறி பார்க்கறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நடந்து போனோம்னா ரொம்ப லேட் ஆயிடும், திரும்பி வரவே முடியாது. அதனால அந்த மலைக்கு போனோம்னா கண்டிப்பா சைக்கிள் வேணும். சைக்கிளை எடுத்துட்டு அந்த மலைக்கு போய் பார்க்கறது தான் வந்து இந்த குட்டி பசங்க சம்மர் ஹாலிடேஸ்ல ஒரு முக்கியமான பிளானா போடுறாங்க. அந்த பிளான்ல வந்து நிறைய சேலஞ்சஸ் இந்த குட்டி பசங்களுக்கு வருது. என்ன அப்படின்னா, அவங்க சைக்கிள் ஓட்டணும்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு வாடகை சைக்கிள் வேணும். வாடகை சைக்கிள் எடுக்கிறதுக்கு காசு வேணும். அந்த காசை வீட்டுல இருந்து வாங்குறதுக்கு வந்து நிறைய கஷ்டப்படணும். அவங்க அப்பா அம்மாக்கு தெரியாமையும் இதை பண்ணணும். இந்த சேலஞ்சஸ்லாம் எப்படி இருந்துச்சு அண்ட் இந்த சேலஞ்சஸ் எல்லாம் அவங்க எப்படி தாண்டினாங்க அண்ட் அந்த மலை மேல போயிட்டு அந்த மலையை பார்த்துட்டு வந்தாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மெயின் பிளாட்டு. இந்த படத்துல பாத்தீங்கன்னா மெயினா நாலு கேரக்டர்ஸ். ஒன்னு பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையன் சந்தோஷ், ரெண்டாவது பாத்தீங்கன்னா அக்லைட்ஸ் பிரசன்ன பாலச்சந்தர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜேசன் திவாகர். அவர் வந்து ஒரு குடிகார ரோல் பண்ணியிருக்காரு, ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா இந்த நாலு பேரை பேஸ் பண்ணி தான் இந்த படமே போகுது. இந்த படத்துல பாத்தீங்கன்னா மெயினா ஒரு குட்டி பையன் அப்பா காளி வெங்கட், அவரை பாத்தீங்கன்னா வந்து ஒரு நடராஜா சர்வீஸ் நடராஜா சர்வீஸ் தான் கூப்பிடுறாங்க. குட்டி பையன் வந்து அவன் சைக்கிள் ஓட்டணும்ன்றது வந்து வெறிய எடுத்துட்டு சைக்கிள் ஓட்டுறதுக்காக வந்து அவன் சைக்கிளை வந்து ரெண்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்றான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவன் கிட்ட காசு இல்லைன்றதுனால வந்து வீட்டுல வந்து காசை திருடுறான். காசை திருடி அதுக்கப்புறம் காசை பத்தலைன்னும் போது வீட்டுல இருக்கிற முட்டையெல்லாம் திருடி விற்கிறான். அதுக்கப்புறம் சூதாட்ட போடுறான், அதுக்கப்புறம் பொய் சொல்றான். இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணி ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க அப்பாவோட மானத்தையே வாங்கிடுறான். அவங்க அப்பா வந்து ரொம்ப தலை குனிஞ்சிடுறாரு. இதனால அவங்க அப்பா வந்து ஒரு கடனாளியும் ஆயிடுறாருன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவோட கடனை தீக்கிறதுக்காக இதை அவன் ரியலைஸ் பண்ணி தான் பண்ண தப்பை ரியலைஸ் பண்ணிட்டு அவங்க அப்பா தலை குனியாம இருக்கிறதுக்காக அவங்க அப்பாக்காக அவன் அந்த சைக்கிள் கடையிலேயே போய் வேலை செஞ்சு உழைச்சி அவங்க அப்பாவோட கடனை அடைக்கிறதுக்காக போற மாதிரி ஒரு சீன்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. இதுல இருந்து வந்து பசங்களுக்கு அழகான ஒரு மெசேஜ். இப்போ நம்ம தப்பு பண்ணோம்னா அந்த தப்பை எப்படி ரியலைஸ் பண்ணணும், நாம வந்து ஒரு விஷயத்துக்காக எப்படி உழைக்கணும், நமக்கு வேண்டிய ஒரு விஷயம், நாம ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா அந்த தப்பை நம்ம தான் சரி பண்ணணும்ன்றத வந்து இந்த குட்டி பையன் அந்த சைக்கிள் கடையில போய் வேலை செய்யறதை வச்சு ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்து நிறைய கத்துக்கிறதுக்கு வந்து இந்த படத்துல நிறையவே ஸ்கோப் இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி இப்போ இந்த குட்டி பையன் சந்தோஷ் தான் வந்து இந்த படத்தோட ஹீரோவே. அவனை பத்தி சொல்லணும்னா நிறையவே சொல்லலாம். ஸோ அவனோட எக்ஸ்பிரஷன்ஸ் ஆகட்டும், வந்து ஒரு விஷயத்த சந்தோஷப்படுறது, ஒரு விஷயத்துல வந்து சோகமா இருக்கிறது, ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிறது, அவனோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்லாம் வந்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்கான். ஒரு இடத்துல போய் காசு திருடுறான், காசு திருடிட்டு சைக்கிள் எடுக்கிறான். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வந்து சைக்கிளுக்கு வந்து ரெண்ட் அதிகமாயிடுச்சு. ரெண்ட் அதிகமானதுக்கு அப்புறம் காசு கொடுக்க முடியாததுனால முட்டையை எடுத்துட்டு போய் திருடி விற்கிறான். அதுக்கப்புறம் அதுல இருந்து அந்த காசை எடுத்துட்டு போய் சூதாடுறான். சூதாடி அதுல வந்து மொத்தமா லாஸ் ஆகுறான். லாஸ் ஆகிட்டு என்ன என்ன பண்றதுனே தெரியாம அவன் திகைச்சு நிக்கிற சீன்லாம் வந்து ரொம்ப அழகாவே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவை எதிர்த்து பேசுறான். ஸோ இந்த சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப ஒரு மெச்சூர்டான ஆக்டிங்கா இருக்கு அந்த குட்டி பையன் வந்து. ஸோ அவனை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்புறம் அவங்க அப்பா காளி வெங்கட் பாத்தீங்கன்னா வந்து அவரோட ரோலும் நல்லாவே பண்ணியிருக்காரு. ஸோ தான் செய்யறது தான் எல்லாமே கரெக்ட். ஸோ ஒரு ஸ்டேஜ்ல நமக்கே கடுப்பாகிற மாதிரி இருக்கு. காளி வெங்கட்டோட ஆக்டிங் வந்து அவ்வளவு நல்லாவே இருக்கு இதுல. அதுக்கப்புறம் நக்கலைட்ஸ் பிரசன்னா பாத்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி மேன் இருந்து அவர் வந்து ரிட்டையர் ஆயிட்டு சைக்கிள் கடை வச்சிருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அவரோட ஆக்டிங்கும் வந்து அந்த சைக்கிள் கடையில அந்த பசங்களுக்கு வந்து சைக்கிள் கொடுக்குற சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காரு. ஒரு மிரட்டுற மாதிரியான ரோல். அண்ட் ஊர்ல வந்து ஒரு பெரிய ஆளு, மிலிட்ரியில ஒரு பெரிய ஆளா இருந்து வந்த மாதிரி ஃபன்னா காமிச்சிருக்காங்க. அது நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜேசன் திவாகர் அவர் வந்து எப்ப பார்த்தாலும் நக்கலைட்ஸ் பிரசன்னா கிட்ட போயிட்டு குடிக்கிறதுக்கு காசு கேட்கிற சீன்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகா காமெடி வந்திருக்கு. ரசிக்கிற மாதிரியே இருக்கு அந்த காமெடி. அண்ட் ஒரு ஸ்டாண்ட் அவுட் சீன் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நக்கலைட்ஸ் பிரசன்னா கிட்ட போயிட்டு ஜேசன் திவாகர் வந்து காசு கேட்பாரு. இவர் காசே கொடுக்காம அவர் அடிச்சு துரத்துவாரு. ஒரு ஸ்டேஜ்ல என்ன பண்ணுவாருன்னா அவர் வந்து அவரோட சைக்கிளை அடமானம் வச்சுட்டு காசு வாங்கிட்டு போய் குடிச்சிருவாரு. திருப்பி அவர் சைக்கிளை எடுத்து சைக்கிளை அடமானம் வச்சு குடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் அவர் சைக்கிளை மூக்கிறதுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா அவர் சைக்கிள் இருக்காது. என்னன்னு பார்த்தா நம்ம பிரசன்னா வந்து அவர் சைக்கிளை எடுத்து வாடகை அமிச்சிட்டு இருப்பாரு. அந்த சீன்ல வந்து அவர் வந்து நக்கலைட்ஸ் பிரசன்னா வந்து கலாய்க்கிற சீன்லாம் வந்து ரொம்ப அழகாவே இருந்துச்சு. டேய், நான் குடிகாரனா இருந்தாலும் ஆனா நேர்மையா இருக்கேன், பட் நீலாம் வந்து என் சைக்கிளை எடுத்து வாடகை வெட்டியே உனக்குலாம் வெக்கமா இல்லையான்ட்டு அவர் திட்டுற மாதிரி பண்ற சீன்லாம் வந்து பிரசன்னா தான் வந்து குடிகாரனை வந்து திட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இவரு பாத்தீங்கன்னா வந்து கோல்மால் பண்ணிடுவாரு. அது தெரிஞ்ச உடனே இவர் திட்டுற சீன்லாம் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. என்ஜாய் பண்ற மாதிரி இருந்துச்சு தியேட்டர்ல. படத்துல எடிட்டிங் சொன்னோம்னா பயங்கர லேக். ஏன்னா படம் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுது, ஃபாஸ்டா மூவ் ஆகிற மாதிரி இல்லை. அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த குட்டி பையன் எப்பதான் சைக்கிளை ஓட்டி முடிப்பான்ற மாதிரி இருக்கு. பட் கான்டெக்ட் வந்து நல்லாவே இருக்கு. ஏன்னா நிறைய சீன்ஸ்ல வந்து மெசேஜ் தான் சொல்றாங்க. அதே மாதிரி சின்ன பசங்களுக்குள்ளேயே வந்து எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் அந்த பசங்க வந்து ஒரு வன்மம் இல்லாம நட்போட எப்படி இருக்கணும்ன்றதும் வந்து இந்த படத்துல வந்து அந்த நாலு பசங்களுக்குள்ள வந்த ஒரு சண்டை, அதுக்கப்புறம் அவங்க எப்படி ஒண்ணு சேர்ந்தாங்கன்றதையும் வந்து ரொம்ப அழகாவே காமிச்சிருக்காங்க. குட்டி பசங்களும் வந்து இப்ப இருக்கிற கிட்ஸுமே வந்து எயிட்டிஸ் கிட்ஸ் கிட்ட இருந்து லேர்ன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து இந்த படத்துல அழகா இருக்கு. ஸோ நம்ம இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பசங்க மொபைல்ல விளையாடுவாங்க, இல்ல வந்து பிஎஸ் ஃபோர், எக்ஸ்பாக்ஸ் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் கேம்ஸ்லயே தான் இருப்பாங்க. ஸோ பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸே இருக்காது. பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் எவ்வளவு முக்கியம், நாலஞ்சு பசங்களோட விளையாடும் போது நல்லது கெட்டது எவ்வளவு கத்துப்போன்றது வந்து இந்த படத்துல நல்லா காமிச்சிருக்காங்க. அண்ட் படத்துல சாங்ஸ்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான், அதை வந்து ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணதே பெரிய விஷயம். ஒரே ஒரு விஷயம் தான், எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் வந்து அவங்களோட நாஸ்டாலஜிக் மூமெண்ட்ஸை வந்து என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும், ரீகால் பண்ற மாதிரி இருக்கும். அது கண்டிப்பா எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் சிவகார்த்திகேயனுக்கு முதல் thanks சொல்லணும், இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து அவரோட ஓன் ப்ரொடக்ஷன்ல ரிலீஸ் பண்ணதுக்கு. இந்த படத்தை வந்து three reasons to watch, one reasons to not watch அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து இது வந்து இந்த காலத்து பசங்க கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இந்த காலத்து பசங்க எப்பயுமே வீடியோ கேம்ஸ், கம்ப்யூட்டர் கேம்ஸ்லேயே தான் இருக்காங்க. பிசிக்கல் ஆக்டிவிட்டியே கிடையாது. ஈவன் பேரண்ட்ஸும் வந்து மொபைலை கொடுத்து விட்டுறாங்க. விளையாட்டோட இம்பார்ட்டன்ஸ், வெளியில போய் விளையாடணும், பிசிக்கல் ஆக்டிவிட்டியோட இம்பார்ட்டன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு, ரீகால் பண்றதுக்கு, பசங்களுக்கு சொல்றதுக்கு இந்த படம் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான படமா இருக்கும். செகண்ட் ரீசன் பாத்தீங்கன்னா வந்து ஒரு அப்பாவா இருக்கிற நாம எப்படி இருக்கணும் நம்ம பசங்க கிட்ட, நாம வந்து பசங்களை திட்டுறதுக்கு முன்னாடி, பசங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நாம சரியா நடந்துக்கிட்டோமா அப்படின்றத ரீகால் பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு மெசேஜ் இந்த படத்துல இருக்கு. அதுக்கப்புறம் தேர்ட் ரீசன் பாத்தீங்கன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். அவங்க நம்ம பண்ண அந்த காலத்துல பண்ண விஷயத்தெல்லாம் வந்து ரீகால் பண்ற மாதிரி இருக்கு. அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. வந்து ஒரு ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபாவே கையில இருக்கிறது கஷ்டம். இப்பெல்லாம் வந்து பசங்களுக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது கூட ரொம்ப சர்வசாதாரணமாயிடுச்சு. பசங்க பாக்கெட்ல காசு இருக்கு. பட் அப்பெல்லாம் வந்து ஒரு ரூபாய் ஐம்பது காசு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். கையில இருக்க ஒரு ரூபாய் வச்சு நம்ம எப்படி என்ஜாய் பண்ணுவோன்றதை வந்து அழகா காமிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை பார்க்க தேவையில்ல அப்படின்னா, ரொம்ப ஃபாஸ்டா போகணும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அப்படின்னா இந்த படம் வந்து பெரிய லேக். இதை ஃபாஸ்டா எதிர்பார்க்கறவங்க வந்து இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கவே முடியாது. இந்த படத்தை பார்க்க வேணாம்னா தேட்டர்ல தான் பார்க்க வேணாம்னு சொல்ல முடியும். பட் ஓடிடில எல்லாம் இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் ஸ்லோவா போறதுனால வீட்டில் உட்காந்து பொறுமையா, எப்படி ஒரு மலையாள படம் வந்து ஸ்லோவாவே போனாலும் அப்ரிஷியேட் பண்ணுவோம். ஆனா தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஸ்லோவா போற படத்தை வந்து கண்டிப்பா அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. இதை ஒரு மலையாளம் மூவியை பார்த்தா நம்ம எப்படி அப்ரிஷியேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி நினைச்சோம்னா இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கலாம். இந்த படத்தோட ரிவ்யூ வீடியோ வந்து நான் ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா நைட்டு ரெண்டு மணிக்கு தான் உட்காந்து ரெக்கார்டே பண்றேன். ஏன்னா படம் வந்து இந்த காலத்து பசங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான படம்னு நான் பார்க்கறேன். Thanks guys, thanks for வாட்சிங் this review video. And உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அண்ட் இந்த படத்தை கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு படம் நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்றதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். Stay tuned for next videos.